ஹலோ மக்களே, வணக்கம்ங்க. இப்போ என்ன பார்க்குறீங்கன்னா, மார்கழி 1க்கு நம்ம வீட்டு கிராமத்து வீட்டில் போட்ட கோலம் தாங்க இது. நாங்கள் பாருங்கள், இந்த நாங்கள் வந்து டவுனில் இருக்கோம். இருந்தாலும் வந்து நாங்கள் கிராமத்தில் போயிட்டு இந்த இதெல்லாம் செலிப்ரேட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா இது நாங்கள் என்ன தான் டவுனில் இருந்தாலும் நாங்கள் வச்ச செடி கொடியை பாருங்கள், பூ செடி கொடி இதெல்லாம் நாங்கள் வச்சதுங்க. அதனால் வாரத்துக்கு ஒரு வாட்டி நாங்கள் போயிடுவோங்க. என்ன தான் இங்கே எங்கள் வேலை விஷயமா தான் நாங்கள் இங்கே இருக்கோம். இன்ஸ்டியூட் இருக்குது, ஒர்க் இருக்குது, எங்கள் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுறாங்க, பசங்கள்லாம் வெளியில் படிக்கிறாங்க. அதனால் நாங்கள் டவுனில் இருக்கோம். இருந்தாலும் நாங்கள் இதை பாருங்கள், இந்த செடி பூவெல்லாம் பாருங்கள், அதெல்லாம் நாங்கள் வச்சது. அதனால் வாரத்துக்கு ஒரு வாட்டி அங்கே போயிடுவோங்க. அங்கே போயிட்டு ஒரு ஒரு செடியும் நான் போயிட்டு செடி கொடி கூட பேசுவேங்க. நாங்கள் எல்லா விதமான செடி கொடி மரம் எல்லாமே வச்சுருக்கோங்க பாருங்கள். இது ஒரு பார்ட். நான் கோலம் போட்ட அதை வச்சுட்டு அப்படியே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த பாருங்கள், மல்லிகைப்பூ செடி. இதெல்லாம் வந்து என்னோடய ட்ரீம்ஸ்ங்க. நாங்கள் எங்களோட சொந்தமாக இந்த இடம் வாங்கிட்டு இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து செடி கொடி வச்சு உருவாக்கிங்க பாருங்கள். ஒத்த செம்பருத்தி. அடுத்தது அந்த செம்பருத்தி செடியில் பார்த்திங்கன்னா 2 கலர் இருக்குங்க. சாண்டல் கலர் ஒன்று, ரெட் கலர். ஒரே செடியில் 2 கலர் வந்து பூக்குங்க. இதெல்லாம் நான் ஒர்க் பண்ணுற காலேஜில் இருந்துட்டு எங்களுக்கு வந்து கொடுத்தாங்க, ப்ரெசென்ட் பண்ணாங்க. ஏன்னா வந்து இந்த டீச்சர்ஸ் டேலாம் வர்றப்போ எனக்கு வந்து கிஃப்ட்டு என்னென்னா, எனக்கு பிளான்ட்டு தான் வேணும், செடி தான் வேணும்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த செம்பருத்தி செடி வந்து என் ஹஸ்பண்ட் வச்சதுங்க. இது அவங்க வந்து ஒரு செடி வாங்கி வச்சாங்க. நானே வாங்கி வச்சிட்ருக்கிறதுனால அவங்க ஒரு செடி வாங்கி வச்சாங்க. இது வந்து பாருங்கள், நிறைய அந்த பட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். அந்த பெட்டல் பட்ஸில் விட பெட்டல்ஸ் அந்த அதோட இது நிறைய இருக்கும். 2-3 லேயர் பெட்டல் இருக்குங்க. இது ஒரு அழகுக்காக உள்ளது. இந்த மழை காலம் முடிஞ்சு இந்த பனிக்காலம் வந்துன்னா அவ்வளோ ஒரு க்ரீன் வித்து அந்த ரெட்டு பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கோலம் வந்து நான் 2 வாசலுக்கு போடுவேங்க. கேர் எடுத்து போடுவேங்க. எனக்கு வேலைக்கு போக டைம் ஆனால் கூட கோலம் இந்த பாருங்கள் கலர் மார்கழி மாதம்னா பார்த்திங்கன்னா நான் ஃபுல் மந்த்து, அந்த ஃபுல் மந்த்து நான் வந்து கோலம் கலர் கலராக ஒரு நாள் போட்ட கோலம் அடுத்த நாள் போட மாட்டேன். ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக நான் போடுவேங்க. அது எனக்கு ஒரு கலை. என்ன தான் எனக்கு வந்து இதுவாக இருந்தாலும் ஒர்க்காக இருந்தாலும் பார்ப்பாங்க. அது மாதிரி அங்கே உள்ள பூவையே பறிச்சுட்டு நாங்கள் அருகம்புல் வச்சு டெய்லிக்கும் பூ பூத்துக்கிட்டே இருக்கும். எங்கள் செடியில் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் பூ பூக்கும். பக்கத்தில் கோவில் இருக்குது. எல்லாருமே நம்ம ஏன்னா அந்த கேட்டை தாண்டி செடியெல்லாம் இருக்கும். எல்லாருமே நான் போகிறேனோ இல்லையோ அந்த கோயிலில் வந்து எங்கள் பூ இருக்குங்க. அந்த மாதிரி மக்கள்லாம் பறிச்சுட்டு போவாங்க. ஏன்னா நான் உருவாக்குறது பாருங்கள் லெமன் ட்ரீ இதெல்லாமே வந்து நாங்கள் வச்சதுங்க. அது வந்து ஒரு வயல்.
அந்த நிலம், அந்த நிலத்த வந்து மண் அடிச்சுட்டு நாங்கள் ஒரு ஒரு செடியாக வச்சோங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாரத்துக்கு ஒரு வாட்டி போயிடுவேங்க. போயிட்டு அந்த செடி கொடியெல்லாம் எப்படி பூத்துருக்கு, எப்படி காய்ச்சிருக்கு அப்படின்னு பார்ப்பேன். அது வந்து எங்களுக்கு ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷுங்க கண்டிப்பாக. ஏன்னா இங்கே நாங்கள் சிட்டியில் வந்து என்ன தான் அதுவாக இருந்தாலும் டவுனில் அந்த வீட்டுக்கு இதுக்காகவே நாங்கள் போவோம். என் ஒர்க்கு முடிச்சுட்டுன்னு ஈவினிங் நானும் எங்கள் ஹஸ்பண்ட் கிளம்பிடுவாங்க. போயிட்டு அந்த செடி கொடியெல்லாம் பார்க்குறதுக்காகவே போயிடுவோம். பாருங்கள், அந்த பூவெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த green with red, green with yellow, அப்படியே க்ரீன் வித்து ஒயிட்டு, எல்லா செடியும் அந்த இதெல்லாம் சருகெல்லாம் காஞ்சிருக்கு. போயிட்டு போய் வாரத்தில் ஒரு நாள் அதான் போய் போய் எடுத்துகிட்டு அந்த சருகெல்லாம் காஞ்சிருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எதெல்லாம் தளிர் விட்டுருக்கு. நைட்டு நான் இங்கே ஒர்க் பண்ணுனாலும் எப்படா அந்த செடியெல்லாம் போய் பார்ப்போம் அப்படின்னு இருக்குங்க. ஏன்னா ஒரு ஒரு செடியுமே ஒரு ஒரு மெமரேபிளாக வச்சதுங்க. நான் அதுக்கெல்லாம் நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. நான் உங்களுக்கு அப்புறமா சொல்லுவேன். இந்த இந்த மல்லிகைப்பூ செடியெல்லாம் இது எப்போ வாங்கினோம், எப்போ வச்சோம், எப்போ அந்த மொட்டு விட்டுச்சு, பூ அதில் எப்போ பூத்தது, அந்த டைமெல்லாம் நான் வச்சுருக்கேங்க. ஏன்னா அது ஒரு காணி நிலம், அந்த நிலத்துல மண் அடிச்சுட்டு இந்த மாதிரி அந்த ஒரு க்ரீன் ஹவுஸ்குள்ளே போன மாதிரியே இருக்குங்க. நான் ஓனாக வச்சது ஒரு ஆர்கானிக்குங்க இது எல்லாமே. எந்த ஒரு நான் வந்து இந்த பூச்சி அடிக்குது அப்படியெல்லாம் எந்த ஒரு பூச்சிக்கொல்லியும் நான் இதில் தெளிக்கவே இல்லை. இப்போ பார்க்குறது எல்லாமே நீங்கள் செடி கொடி, சரிங்களா, மரம். இப்போ பாருங்கள், அடுத்தது பழம். நாங்கள் வந்து சீத்தாப்பழம் வச்சுருக்கோம், லெமன் வச்சுருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம். அந்த தென்னை மரத்துக்கெல்லாம் ஒரு கதை இருக்குது. என் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஏதாவது கிஃப்ட்டு வாங்க போகிறோம் அப்படின்னாக்கா அது டீச்சர்ஸ் டேக்கு, இந்த உமன்ஸ் டேக்கெல்லாம் கிஃப்ட்டு பண்ணுவாங்கங்க. அப்போ எல்லாம் நான் வேண்டான்னு சொல்லிடுவேன். எனக்கு வந்து உங்கள் வீட்டில் ஏதாவது செடி கொடி இருந்தால் ஒரு சின்ன குச்சியாவது ஒடிச்சிட்டு வந்து கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லுவேன். என்னோடய கார்டனில் வச்சுருக்க அந்த செடி கொடி எல்லாமே ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டோட மெமரியபிள்ங்க. நான் போனேனாவே அந்த ஸ்டூடெண்ட் நேம் தான் ஞாபகம் வரும். அப்படி தான் போய் பேசுவேன். இந்த மாமரம்லாம் பாருங்கள், மாமரமே வந்து அவ்வளோ இருக்குங்க வெரைட்டியாக. நான் வந்து பூ அந்த இது பழம்லாம் வைக்கல, அப்போ உங்களுக்கு ஃபுல் கார்டன் வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ சர்ப்ரைஸ் கொஞ்சம் கொஞ்சம் அந்த இலை தலையை தான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதை மட்டும் நீங்கள் இப்போ பாருங்கள். நான் அந்த நிறைய இந்த சம்மர் சீசனில் வந்து எல்லா பழமும் பழுக்குங்க. அந்த டயத்தில் நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ காமிப்பேன். பாருங்கள், நாங்கள் வச்சுருக்க சுண்டைக்காய் செடி. நாங்கள் வந்து மரம் செடி கொடி வச்சுருக்கோம் அப்படின்னா மருத்துவ குணம் உள்ள பொருள் வச்சுருக்கோங்க. அங்கே பாருங்கள், துளசிலே வந்து பார்த்திங்கன்னா கருந்துளசி இருக்குது.
அது அடுத்தது வெள்ளை துளசி, அந்த க்ரீனாக உள்ளதும் இருக்குங்க. இந்த கொரோனா அப்போல்லாம் நாங்கள் தாங்க இந்த துளசியெல்லாம் நிறைய எல்லாேருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். எல்லாம் நம்ம வீட்டில் தான் வந்து கேட்டுகிட்டு இருந்தாங்க, எல்லாேருக்கும் கொடுப்போம் அந்த துளசி. அதேமாதிரி எலுமிச்சம்பழம் நிறைய நிறைய செடி வச்சுருக்கோங்க. அதேமாதிரி தென்னை மரம். நான்லாம் வந்து எப்படின்னா ஏதாவது ஒரு டேஸ் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த டேஸில் வந்து நாங்கள் செடி கொடி தான் வைப்போம். நாங்கள் வந்து இந்த ஹோட்டல்ஸில் போய்ட்டு சாப்பிட்றது, அப்புறம் வந்து வெளியிலலாம் சுற்ற எல்லாம் மாட்டோம். அந்த அதுக்குள்ளே செலவுக்குள்ளே அந்த பாருங்கள் பப்பாளி மரம்லாம் இருக்குது. அடுத்தது வந்து பப்பாளியெல்லாம் வந்து இதுவும் ஒரு மருத்துவ குணம். எங்களுக்கெல்லாம் ஏதாவது காய்ச்சல் வந்தால் அதை ஒரு கஷாயம் வச்சு கொடுப்போம். அடுத்தது முருங்கை மரம், அடுத்தது நிறைய அந்த இன்னும் மூலிகையெல்லாம் இருக்குது. இது வந்து கருவேப்பிலை செடிங்க. இப்போ மழை காலம் அப்படிங்கிறதுனால உள்ளே படுத்துருக்கு, அப்புறமா திரும்ப வந்துடும். அடுத்தது வாழை மரம். வாழை மரம் வந்து நிறைய இருக்குது. ஆனால் ஒரு ஒன்றா தான் காமிக்கிறேன். இது வந்து மொட்டு வச்சுருக்கு, இப்போ தார் விட்டுருக்கு. அடுத்தது தென்னை மரம் வந்து மரமாகவும் இருக்குது, சின்ன சின்ன கன்றாவும் இருக்குங்க. எலுமிச்சை மரம். எலுமிச்சை மரம் பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றிலுமே எலுமிச்சை மரம் தான் இருக்கும். எங்கள் வீடு இருக்குன்னா அந்த வேலின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பாருங்கள் புளியங்காய், புளிய மரமும் வச்சுருக்காங்க. நமக்கு வீட்டுக்கு என்ன தேவையோ சமைக்கிறதுக்கு தேவையான அனைத்து நான் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து வாங்குவேன். ஏன்னா இதுக்கு இது இது யூஸ் ஆகும், அதனால் இதை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இது ஒரு மாமரம். நான் சொன்னேங்கள்ல வெரைட்டி ஆஃப் மாமரம்லாம், அந்த மரமும் இதில் ஒரு வெரைட்டிங்க. இதெல்லாம் இன்னும் பூ வைக்கலை, எல்லாமே இப்போ இந்த இது வந்து நெல்லி மரங்க. சின்ன நெல்லிக்காய். நான் ரெண்டு மரமும் வச்சுருக்கேன். சின்ன நெல்லிக்காவும் இருக்குது, பெரிய நெல்லிக்காவும் இருக்குது, பெரிய நெல்லி மரமும் இருக்குது. இந்த மழை காலம் முடிஞ்சதுன்னா அப்படியே எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே மழை காலத்துலேயும் இப்படி தான் வச்சுருப்பேன், வெயில் காலத்துலேயும் இப்படி தாங்க வச்சுருப்பேன். நான் வந்து டவுன்லேருந்து ஊருக்கு போகிறதுக்கு எப்படியும் ஒரு 15-20 கிலோமீட்ரு இருந்தாலும் நாங்கள் போயிட்டு அந்த பாருங்கள், இது வந்து பெரிய நெல்லி மரங்க. வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்துக்கும் நைட்டோட நைட்டு டார்ச் லைட் வச்சுட்டு தண்ணி விடுவாங்க. இது வந்து மாதுளை செடிங்க. ஏற்கனவே காய் காய்ச்சிட்டு இருந்தாலும் இது ஒரு செடி வச்சுருக்கோம். ஓகேங்க, பாருங்கள். நான் திரும்ப திரும்ப ரிமைண்ட் பண்ணுறது அதுதான், க்ரீன் வித் ஒயிட். அப்படியே பார்க்குறது அவ்வளோ ரெஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதெல்லாம் போயிட்டு நாங்கள் வந்து சுற்றிட்டு வந்தோம்னு வச்சுங்களேன், அப்படியே எங்களுக்கு பேர்டன் எல்லாமே போயிடுங்க. நான் எல்லாருக்குமே என் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சொல்லுவேன், என்னை சுற்றி உள்ளவங்களுக்கும் சொல்லுவேன், செடி கொடியை வளங்க, அதுக்கிட்ட போய் பேசுங்க, அந்த செடியை போய் பாருங்கள், அதுவே நமக்கு வந்து அந்த மைண்டை ரிலாக்ஸ் கொடுக்குங்க. நான் எல்லாருக்குமே நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த வீடியோ பார்க்குற என் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், என்னோடய உறவினர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே தெரியும் நான் வச்சுருக்க செடி கொடியோட அந்த ஒரு ஒரு கான்செப்ட்டும் அவங்களுக்கு தெரியுங்க. அதனால் வந்து நீங்களும் அதை மாதிரி வீட்டில் வந்து கார்டனிங் பண்ணுங்கள். அப்போ ப்ளேஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ எல்லாம் சொல்கிறாங்கள்ல, அந்த கார்பேஜ் பேக் வச்சு பண்ணுறது, நிறைய வேஸ்ட்டு பிளாஸ்டிக் அந்த கண்டெய்னர்ஸ் வச்சு பண்ணுறது, அந்த மாதிரிலாம் நீங்களும் வச்சு கார்டன் பண்ணுங்கள். இந்த இதெல்லாம் வந்து அந்த செடிங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா நிறைய மூலிகை செடியெல்லாம் இருக்குது. இன்னும் ஒரு வீடியோஸில் உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஓகேங்க, thank you for வாட்சிங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி கார்டனிங் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.